தாய்மார்களே சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் சார்ஜ் அமரா எம்எல்ஏ மகேந்தர் நாக்பால் ஜி கேசோர்புரம் யோகேஷ் வர்மா ஜி पूर्व काउंसलर देवराज जी वजीरपुर का मंडल अध्यक्ष उमाकांत जी पूर्व मंडल अध्यक्ष अमन दीका जी और तमिलनाडु सेल का बहुत बढ़िया बहुत अच्छा से काम करने वाला हमारा अध्यक्ष मुद्दुस्वामी जी हमारा उपाध्यक्ष दंडपाणी जी हमारा उपाध्यक्ष सलवराज जी हमारा उपाध्यक्ष संजय जी நம்முடைய தமிழகத்திலிருந்து முக்கியமான மூத்த தலைவர்கள் எல்லாம் பார்ப்பதற்காக நம்முடைய சேலத்திலிருந்து இங்கே வந்து நூறாண்டு காலமாக வசித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை பார்ப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ப்ரொஃபசர் கனகசபாபதி அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் கேர்னல் பாண்டியன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் சாய் சுரேஷ் அவர்கள் அருமை சகோதரி அக்கா சபிதா அவர்கள் அருமை சகோதரர் பாண்டியராஜன் அவர்கள் இந்த மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமை சகோதர சகோதரிகளை நம்ம தமிழ்காரங்களோட நம்முடைய வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க அதுக்கப்புறம் நான் தமிழில் பேச ஆரம்பிக்கிறேன் அமரா மித்ரோ பாய் பெகுனோமே சப்ஸே இம்பார்டன்ட் எலெக்ஷன் பச்சீஸ் தாரிக்குமே हमारा देश में अभी तक पांच फेज में इलेक्शन हो चुका है 430 सीट्स में इलेक्शन हो चुका है अभी बाकी 110 सीट्स में इलेक्शन बाकी है जी, अभी तक पांच फेज में हमारा भारत देश का जना एक निर्णय ले लिया मोदी जी हमको चाहिए तीसरी बार चाहिए बहुत अच्छा मेजोरिटी में चाहे 400 सीट्स में चाहिए हमारा जन निर्णय ले लिया अप्रैल 19 तमिलनाडु में फर्स्ट फेज शुरू हो गया आज उत्तर प्रदेश महाराष्ट्र मुंबई में पांच फेश, पांच खत्म हो गया। सभी तक पूरा हमारा देश का वासी निर्णय ले लिया दस साल में मोदी जी का सरकार आप देख रहा हूं गरीब का हमारा मोदी जी का काम आप देख रहा हूं हमारा मोदी जी का काम सुरक्षा का प्रगति का आप दिल्ली में आप देख रहा हो दस साल कांग्रेस समय में दिल्ली में परिस्थिति क्या है थी 2004-2014 दस साल मनमोहन सिंह जी प्रधानमंत्री था उसी समय में आप पूरा दिल्ली में देख लिया टेररिस्ट अटैक आप देख लिया दिल्ली में प्रगति नहीं था पूरा करप्शन कॉमनवेल्थ गेम शुरू तक पूरा पूरा डिपार्टमेंट में करप्शन था ट्वेल्व लाख ट्वेल्व लाख करोड़ करप्शन आप देख लिया टू स्कैम आप देख लिया अभी हमारा मोदी जी का सरकार दस साल अब देख रहा हूं बहुत अच्छा का दिल्ली में बहुत अच्छा सुरक्षा जोरदार ताली बहुत अच्छा प्रगति दोनों अब देख रहा हूं दिल्ली एक नॉर्मल सिटी नहीं है जी हिंदुस्तान का दिल दिल्ली है दिल्ली का दिल आप है आप एक अच्छा निर्णय ले लेना निर्णय ले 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 करना पड़ेगा जी आप ये 25 तारीख इलेक्शन में आप दिल्ली में सेवन का सेवन सीट्स में आपका आशीर्वाद आप मोदी जी का करो जी हमारा एक बहुत अच्छा कैंडिडेट इधर चांदनी चौक का कैंडिडेट प्रवीण कटेवाल जी है बहुत अच्छा आदमी है जमीन का आदमी है पूरा गरीब परिवार का प्रॉब्लम बहुत अच्छा पता है जी। बहुत अच्छा पता है तो प्रवीण जी का पूरा ताकत में आप ये 25 तारीख इलेक्शन में தமிழ் தமிழ் சொந்தங்களே உங்களுக்கு தெரியும் இது இது ஒரு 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 சாதாரண தேர்தல் தேர்தல் கிடையாது மிக மிக முக்கியமான சொந்தங்கள் நீங்களும் கிடையாது சேலத்துல உங்களுடைய பூர்வீகம் அதன் பிறகு டெல்லியில நூத்தி இருபது ஆண்டுகளாக இங்கே நம்ம தமிழ் சொந்தங்கள் இருக்கிறான் மோடி அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க சென்னையில தேவேந்திரன் என்கின்ற பெயரை கேட்கும் போல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கு நரேந்திரன் என்கின்ற பெயர் தெரிகிறது எனக்கு தெரியும் இங்கே நம்முடைய தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய அன்பு சொந்தங்கள் இங்க பெயர் மாற்றம் ஏழு ஜாதிகளை உள்ளடக்கி பெயரை கொண்டு வந்தது எல்லாம் நாம் மோடி செய்து கொடுத்தாங்க கடந்த பத்து ஆண்டுகளாக நம்முடைய தமிழகத்திற்கு மோடி ஐயாவுடைய வளர்ச்சி பணியை பார்க்கறீங்க பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி மிக முக்கியமாக நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதையை பார்க்கிறேன் காசி தமிழ் சங்கமம் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் நம்முடைய செங்கோல் இப்படிப்பட்ட பெருமை நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு கிடைச்சிருக்கு இதர் அமர பாய் பெகுனோக்கா ஏக் விஷயம் பத்த போன படை காட்சி ஈ எலெக்ஷன் அமர தேஷ் கா எலெக்ஷன் அமர தேஷ்மே கோன் பிரதான் மந்திரி பனேங்கா ஓக்க எலெக்ஷன் अभी अब देखो जी दिल्ली में इधर बीजेपी का ऑपोजिट में दो पार्टी है चार सीट में आम आदमी पार्टी लड़ रहा हूं तीन सीट में कांग्रेस पार्टी लड़ रहा हूं इधर आम आदमी पार्टी कांग्रेस दोनों दोनों एक फ्रेंडशिप दोस्ती में है पंजाब में अब देखो जी 450 किलोमीटर पंजाब में अब देखो दोनों पार्टिया कुश्ती में है उधर पंजाब में एक एक सीट में आम आदमी पार्टी एक एक सीट में कांग्रेस दोनों ऑपोजिट साइड में लड़ रहा हूं इधर दिल्ली में एक चीटिंग गेम हो रहा दोनों दोनों दोनो एक फ्रेंडशिप तरफ इधर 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 इलेक्शन खेल रहा हूं अब डिसाइड करना पड़ेगा इंडिया का प्राइम मिनिस्टर नहीं है जी प्राइम मिनिस्टर कैंडिडेट नहीं आपको पता है जी हमारा देश, देश में बहुत ताकत में एक प्रधानमंत्री चाहिए अभी आज सीट का एक ही व्यक्ति एक ही व्यक्ति वो सीट का एक ही व्यक्ति लायक है प्रधानमंत्री नरेंद्र मोदी नरेंद्र मोदी जी का ऑपोजिट में कोई व्यक्ति वो प्रधानमंत्री कुर्सी का कोई व्यक्ति नहीं है जी अरविंद केजरीवाल आपका पता ही है। आज प्रचार कर रहा हूं जून वन इवन इवनिंग में तिहार जेल वापस जा रहा आपका ममता बनर्जी पता ही है जी प्राइम मिनिस्टर कैंडिडेट लायक नहीं है उद्धव ठाकरे लायक नहीं है स्टालिन जी लायक नहीं है आप एक बार चिंतन करेगा जी। हमारा देश का प्रधानमंत्री का इलेक्शन है தமிழ் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேர்தல் என்பது நம்ம நாட்டினுடைய பிரதம மந்திரியாக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் எல்லாரும் பிரதம மந்திரியா வர முடியுங்களா முடியாது பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி என்பது ஒரு தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை திறன் அந்த இருக்கையில இருக்க வேண்டும் அது இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக இந்த இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி பொய்யை சொல்லிக் கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார் அதில் பிரதான் மந்திரியாக வருவதற்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சுட்டி காட்டுங்கள் அரவிந்த் கேஜ்ரிவால சொல்ல முடியுங்களா அவர் ஜூன் ஒன்றாம் தேதி சாய்ந்தரம் திகார் ஜெயிலுக்கு போயிடுவார் மம்தா பானர்ஜி சொல்ல முடியுங்களா ஸ்டாலின் அவங்கள சொல்ல முடியுமா உதவு தாக்கரே அவங்கள சொல்ல முடியுமா ஃபரூக் அப்துல் அவங்கள சொல்ல முடியுமா யாருமே லாயக் இல்லாதவர் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக கொள்ளையடித்த பணத்தை பாதுகாப்பதற்காக இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில் உலாவிக் கொண்டிருக்கின்றார் டெல்லி ஆப்க மாலுமேஜி ஆம் இதர் தேக்ராவ் ஆம் ஆத்மி பாட்டி சர்கார் அப்க மாலுமேஜி Osionfish. पूरा डिपार्टमेंट में भ्रष्टाचार है पूरा डिपार्टमेंट यमुना रिवर क्लीनिंग का भ्रष्टाचार 8600 करोड़ का भ्रष्टाचार यमुना रिवर क्लीनिंग का भ्रष्टाचार है दिल्ली में क्लासरूम नया क्लासरूम बने का एक भ्रष्टाचार टॉयलेट बना दिया टॉयलेट का नेम नाम दे दिया क्लासरूम ट्रांसपोर्ट डिपार्टमेंट पे दस हजार का करप्शन है आपका मालूम है जी अभी लिकर केस में दो मंत्री जेल में है चीफ मिनिस्टर बेल में है अब देख रहा हूं पूरा डिपार्टमेंट में सभी डिपार्टमेंट में करप्शन है आम आदमी पार्टी का गवर्नेंस में आम आदमी पार्टी डे वन में क्या बोला जी अरविंद केजरीवाल जी क्या बोला मैं भ्रष्टाचार विरुद्ध हूं मैं कांग्रेस का परिवार पॉलिटिक्स का विरुद्ध हूं मैं एक नया वाला पॉलिटिक्स नया वाला पार्टी में शुरू कर रहा हूं अभी क्या हो रहा जी आम आदमी पार्टी कांग्रेस एक ही गठबंधन में है जी एक ही गठबंधन में है एक ही गठबंधन में पूरा भ्रष्टाचार का अभी दिल्ली में मैं देख रहा हूं लास्ट तीन दिन में, में देख रहा हूं जी पानी का प्रॉब्लम है इधर इस समर मंथ में पानी का प्रॉब्लम है पानी का प्रॉब्लम पूरा दिल्ली का कारपोरेशन आम आदमी पार्टी हाथ में है दिल्ली का चीफ मिनिस्टर एमएलए आम आदमी पार्टी சபி में है सभी आम आदमी बोल रहा बोल रहा हूं मेरा को एक और एमपी चाहिए आप एमपी दे दो एमपी के बाद मैं पूरा क्लीन कर रहा हूं किधर कि, कि, क्लीन कर रहा हूं ஆனால் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எதற்காக ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது காங்கிரஸ் குடும்ப அரசியலும் ஊழலையும் எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிச்சாங்க இன்னைக்கு யமுனை நதியை சுத்தப்படுத்துவோம் எட்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் பேருந்துகள் வாங்குவதிலே பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல புதிய வகுப்பறைகளை கட்டுகின்றோம் என்று சொல்லிவிட்டு கழிப்பறையை கட்டிவிட்டு அதற்கு வகுப்பறை என்று கணக்கு காட்டி காட்டியிருக்கிறார் டெல்லியில் லிக்கர் ஸ்கேம் தெரியும் ஒரு ஒரு சரக்கு பாட்டில் கோட்டு பாட்டு வாங்கினா ஒரு கோட்டு பாட்டில் ஃப்ரீங்களாமா இப்படி ஆட்சி நடத்துவாங்க இப்படி ஆட்சி நடத்துவா ஒரு கோட்டு பாட்டில் வாங்கினா ஒரு கோட்டல் பாட்டில் ஃப்ரீயா இங்கே குடிக்க தண்ணி இல்லை பாட்டில் கோட்டு பாட்டில் ஃப்ரீயா கொடுக்குறாங்க அதனால் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஆம் ஆத்மி கட்சியும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி இருவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது நீங்கள் அதை செய்து காட்டுவீர்கள் என்கின்ற முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகள் இதையெல்லாம் தாண்டி நீங்க இன்னொன்னு யோசிச்சு பார்க்கணும் பூரா அமர தேசமே அமரா ஜன் ஜனா நிர்ணயம் 400 सीट मोदी जी हाथ में देना पड़ेगा जी पूरा निर्णय ले लिया तमिलनाडु में ले लिया केरला में ले लिया तेलंगाना में ले लिया पूरा स्टेट में ले लिया जी कैपिटल सिटी में पूरा सीट मॉडिफाई का हाथ माफ देना पड़ेगा जी पूरा 7 के समय ये कैपिटल सिटी बहुत इंपॉर्टेंट है ये पार्टी ये लोग अनार्की लोग आम आदमी पार्टी बहुत अनार्की लोग हैं एंटी नेशनल लोग है। बात आप लोग देखो जी एक चीफ मिनिस्टर का घर में अंदर में एक राज्यसभा एमपी ये लेडी का असाल्ट हो गया वो लेडी का जस्टिस एबल टू गिव अभी बोल रहा वो वो राज्यसभा एमपी आम आदमी पार्टी का एमपी बीजेपी का एजेंट है अभी तक हमारा पार्टी में वो लेडी था दिल्ली वुमन कमीशन का चेयरमैन था आप राज्यसभा एमपी आम आदमी पार्टी आप बना दिया अभी आप आरोप कर रहा हूं वो बीजेपी का एजेंट अभी अब देखो जी अब देखो எப்படி இருந்த கட்சி பதவி ஆசைக்காக எப்படி மாறி இருக்கிறது அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட எங்களுடைய அன்பார்த்த வேண்டுகோள் தமிழ் சொந்தங்களை பொறுத்தவரை மோடியோடு நாம் நிற்க வேண்டும் காரணம் மோடி நம்மோடு நிற்கின்றார் இல்லைங்களா என் தமிழ் சொந்தங்கள் நீங்க சொல்லுங்க மோடி நம்மோடு நிற்கின்றார் நான் மோடியோடு நிற்பதுதான் நம்முடைய மரபு ஆனால் டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சொந்தங்களும் கூட இந்த முறை ஒரே அணியாக பாரதியதாதா கட்சியின் பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கம் ஐயாவின் பக்கம் நாம் நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நீங்க பாருங்க முத்துமாரியம்மன் கோவில் ரொம்ப அற்புதமா கட்டிட்டு இருக்கிறேன் ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் நான் எது பேசினா கூட தப்பாகிடும் எம்எல் கேஸ் போட்டுருவோம் எலெக்ஷன் மூடிவிட்டு இந்த கோயில் கட்டுவதற்கான உதவியும் நாங்கள் செய்வோம் அதுக்கப்புறம் நம்ம தலைவர் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க எல்லாம் பேசி அது வேகமாக அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்தை முடித்து உங்களுடைய தினமும் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வேகமாக உங்கள் கையில் கொடுத்துட்றோம் ஏன்னா எலெக்ஷன் அப்போ நான் எதுவும் பேசக்கூடாது பேசினா தப்பாக போயிடும் அதனால் எலெக்ஷன் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இங்கே நம்முடைய தலைவர்கள் செல்வராஜன் இருக்கிறாங்க இந்த பகுதியினுடைய தலைவர் இருக்கிறாங்க தண்டபாணி அண்ணன் இருக்கிறாங்க இவர்களுடைய எல்லா தலைவர்கள் இருக்கிறாங்க நம்ம நம்ம தலைவரே இருக்கிறார் முச்சாமி அண்ணன் இருக்கிறாங்க தமிழ் செல்னுடைய தலைவர் எல்லாத்துலேயும் பேசி எதோ பண்ணிடலாம் அதனால உங்களிடம் மறுபடியும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் அங்க பாருங்க அர்ஜுன் சம்பத் வந்திருக்கிறாங்க பாருங்க நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய இந்துத்துவ குரலாக இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் அண்ணே பேசுவதற்காக வந்திருக்கின்றார்கள் அவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்று இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய இளைஞர் படை தமிழ் சொந்தங்களுக்கு மறுபடியும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் சாந்தினி சவுக் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றி வேட்பாளர் தாமரையில் இருக்கக்கூடிய நம்முடைய கண்டேல்வால் அண்ணன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் பிரவீன் கண்டேல்வால் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மறுபடியும் ஒரு முறை வலியுறுத்தி அமரா பாயு பகனோ ஆப் டெல்லி அமரா இந்துஸ்தான் மே சப்சே அலக் அலக் பாஷன் ஒழுக்கா பூரா அமரா ஜன் இதரே ஜி பாய் பகனா இதர் தமிழ் ஆத்மி இதரே கன்னடா தெலுங்கு போஜ்புரி ஹிந்தி பூரா இதர் ஆப் ஏக் அச்சா நிர்ணயம் லேனா படைகா ஜி हमारा हिंदुस्तान का दिल दिल्ली है कांग्रेस का भाषण आप देख रहा हमारा देश तोड़ने का भाषण कांग्रेस का भाषण एक शाम पिटोडा जी कांग्रेस का बहुत सीनियर लीडर बोल रहा हूं वो साउथ का जना आफ्रिकन तरफ दिख रहा है आफ्रिकन दिख नॉर्थ ईस्ट चाइनीज तरफ दिख रहा है वेस्ट अरब दिख रहा है नॉर्थ व्हाइट तरफ से दिख रहा है कांग्रेस का भाषण मोडी जी का भाषण हमारा देश एक ही देश है हमारा देश का जन, भारत माता जी का है, हमारा साउथ नॉर्थ का डिविजन नहीं है पूरा एक ही देश है दिल्ली एक अच्छा उदाहरण है अच्छा उदाहरण अलग अलग भाषण का जन जन इधर भाई बहन लोग इधर आप, मैं पाप का मेरा दो हाथ जोड़ के एक विनती कर रहा हूं जी दिल्ली में एक ही साथ आप वोट करो जी एक साथ आप मोदी जी का आशीर्वाद करो दो बार आप आशीर्वाद दे दिया 2014 में अच्छा आशीर्वाद आप दे दिया 2019 में बहुत बड़ी जी हाथ में दे दिया जी。अभी एक और बार आप मोदी जी हाथ में दिल्ली दे दो दोनों मोदी जी का गारंटी है दोनों मोदी जी का गारंटी अच्छा सुरक्षा में ग्लोबल सिटी है जी अच्छा प्रगति इस स्थिति में दोनों मोदी जी का विश्वास के पास मोदी जी हाथ में आप दे दो जी मोदी जी का गारंटी है இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்மளுடைய அற்புதமான சொந்தங்களுக்கும் கூட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்களுக்கும் கூட எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறுபடியும் உங்களிடம் தமிழ் சொந்தங்களை பார்ப்பது மற்ற மகிழ்ச்சி டெல்லியில வந்து நாங்கள் தமிழர் என்று சொன்னால் எங்களுக்கு பெருமை ஏன்னா உங்க உழைப்பு நாள் உங்க நேர்மை நாள் எங்களுக்கு பெருமை பாருங்க அண்ணாமலை தமிழர் வந்திருக்காரு பாருங்க கனக சபாபதி தமிழர் வந்திருக்காரு அர்ஜுன் சம்பத்தர் டெல்லியில் தமிழ்காரங்க அப்படிப்பட்ட கடுமையா உழைப்பாங்க நேர்மையான ஆனால் எவ்வளவு பெரிய பெருமையை நம்முடைய டெல்லியினுடைய தமிழ் சொந்தங்கள் தொடர்ந்து நமக்கு தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுக்கு எல்லாம் மறுபடியும் நன்றி பாராட்டி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய அன்பு தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி भारत माता की मैं.